ரொம்ப சாதாரணமாக இருந்தவன் காரு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், வீடு, வாசல், ஆஸ்தி, அந்தஸ்தோட பிரமாதமாக பிழைக்கிறான்டா அப்படின்னுவாங்க இல்லையா? அப்படி பிரமாதமாக பிழைக்கிறதுக்கான அமைப்பு ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னாக்க அதை ஐடென்டிஃபை பண்ணலாம். எப்படின்னா, லக்னத்துக்கு 4ஆம் இடத்ததிபதி, அது சுகஸ்தானாதிபதி. அதே மாதிரி லக்னத்துக்கு 9ஆம் இடத்ததிபதி, அவர் பாக்யாதிபதி. இந்த பாக்யாதிபதி 4ஆம் பாவாதிபதியோடு சேர்ந்திருந்தால் அல்லது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தால் அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னாதிபதி ஆட்சியாக உச்சமாக இருக்கணுங்கிறது கூட இல்லை, கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் கூட போதும். 4 9க்கு அதிபதிகளுடைய தொடர்பு இருந்ததுன்னா அதுக்கு பேர் காகல யோகம்னு பேர். இந்த காகல யோகம் இருந்ததுன்னா வாகன யோகம்ங்கிறது பிரமாதமாக சித்திக்கும். வாழ்க்கையில் சீக்கிரமே வண்டி வாகனம் வாங்கிடுவாங்க. அதே மாதிரி சொந்த வீடு, சொத்து சுகம் அமையணுங்கிற மாதிரியான அமைப்பு. இந்த சொந்த வீடு, சொத்து சுகம், காரு, வண்டி எல்லாம் வந்ததுன்னா பொறாமையும் வரும், புகழும் வரும் இல்லையா? அந்த பொறாமை புகழ் அத்தனையும் கிடைக்கும் காகல யோகத்தில்.